அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களையும் மற்றும் பாடங்களை பகுதிக்கு பகுதியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இதற்கு முன்னர் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் என்ற பாடத்தில் பகுதி ஒன்றை பார்த்துள்ளோம். அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இப்பொழுது நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் பகுதி இரண்டை காண இருக்கிறோம். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள், அதில் நாம் இதற்கு முன்னர் தனிமங்கள் பகுதியை பார்த்துள்ளோம். நாம் தற்பொழுது தனிமங்களின் குறியீடுகள் பகுதி இரண்டை காண இருக்கிறோம். அடுத்ததாக சேர்மங்கள் பற்றிய பகுதியை பகுதி மூன்றில் காண இருக்கிறோம். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். அதற்கு முன்னர் நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தனிம குறியீடு ஒரு தனிமத்தை சுருக்கமாக குறிப்பிடும் முறையாகும். அத்தனிமத்தின் ஒரு அணுவை குறிக்கிறது தனிம குறியீடு. ஆங்கில அல்லது லத்தீன் மொழி பெயர்களில் இருக்கும். தனிம குறியீடானது ஆங்கில பெயர்களில் இருக்கும் அல்லது லத்தீன் பெயர்களில் இருக்கும். தனிம குறியீடுகளை அங்கீகரிக்கும் அமைப்பு I U P A C அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய விளக்கம் International Union of Pure and Applied Chemistry. குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் யார்? John Dalton. இது ஒரு முக்கியமான N M M S கேள்வி. ஒரு தனிமத்தின் பெயரை ஒன்று அல்லது இரண்டு எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதலாம் என்று பரிந்துரைத்தவர் யார் அப்படின்னா பெர்சீலியஸ். அடுத்ததாக தனிமங்களின் குறியீடுகள். தனிமங்களுடைய குறியீடுகள் கிரேக்க குறியீடுகள், ரசவாதிகளின் குறியீடுகள், டால்டனின் குறியீடுகள், பெர்சீலியஸ் குறியீடுகள். தனிமத்தினுடைய குறியீடுகளை நான்கு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அதில் முதலாவதாக கிரேக்க குறியீடுகளை பற்றி காணலாம். கிரேக்க குறியீடுகள். கிரேக்கர்கள் வடிவியல் உருவங்களை குறியீடுகளாக பயன்படுத்தினர். அந்த குறியீடுகளை பார்க்கலாம். பிளஸ் போன்ற ஒரு சிம்பல், அதில் மேல் வலது பகுதியில் வெப்பமான என்பதை குறிக்கும், மேல் இடது பகுதியில் ஈரமான, கீழ் வலது பகுதியில் உலர்ந்த, கீழ் இடது பகுதியில் குளிர்ச்சியான. முக்கோணம் என்ற படமானது நெருப்பை குறிக்கிறது. முக்கோணத்தை மேலே சிறிய கோடு இடப்படுகிறது, அது காற்றை குறிக்கிறது. இது ஆண்பாலையும் குறிக்கும். தலைகீழ் முக்கோணம் நீரை குறிக்கிறது.
தலைகீழ் முக்கோணத்தின் முனைப்பகுதியில் ஒரு கிடைமட்ட கோடு, அது நிலத்தை குறிக்கிறது. இது பெண்பாலை குறிக்கிறது. இந்த குறியீடு வடிவம் கிரேக்க குறியீடுகள். அடுத்ததாக ரசவாதிகளின் குறியீடுகள். குறைந்த மதிப்புடைய உலோகங்களை தங்கமாக மாற்றும் செயல் ரசவாதம். இச்செயலை செய்பவர்கள் ரசவாதிகள். ரசவாதிகள் பயன்படுத்திய குறியீடுகள்: நிக்கல் ஒரு பெரிய வட்டம், அதில் ஒரு பெரிய வட்டம் மற்றும் ஒரு சிறிய வட்டத்தை இணைத்துள்ளனர் செங்குத்தாக. ஆர்சனிக் ஒரு பெரிய வட்டத்தின் உள்ளே இரண்டு சிறிய வட்டங்கள் கிடைமட்டமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆன்டிமனி ஒரு பெரிய வட்டத்தின் மேல் பிளஸ் சிம்பல் இருக்கிறது, ஆன்டிமனி அமைப்பை குறிக்கிறது. ஒரு பெரிய வட்டத்தில் தலைகீழ் முக்கோணம் நீரை குறிக்கிறது. இந்த நான்கு குறியீடுகளும் ரசவாதிகள் பயன்படுத்திய குறியீடுகளாகும். அடுத்ததாக டால்டனின் குறியீடுகள். ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாம் ஆண்டு டால்டனின் குறியீடுகள் உருவாக்கப்பட்டது. இக்குறியீடுகள் தனிமங்களை படங்களாக குறித்தன. ஆக்சிஜன் ஒரு முழு வட்டத்தை குறிப்பது ஆக்சிஜன். வட்டத்தின் நடுவே ஒரு சிறிய புள்ளியை வைத்தால் அது ஹைட்ரஜன். வட்டம் முழுமையாக கருமையாக இருந்தால் கார்பனை குறிக்கிறது. ஒரு வட்டத்தை செங்குத்தாக இரண்டு பகுதிகளாக பிரித்தால் நைட்ரஜன். அதே வட்டத்தை நான்கு பகுதிகளாக பிரித்தால் கந்தகம். வட்டத்தை மூன்று பகுதிகளாக பிரித்தால் பாஸ்பரஸை குறிக்கிறது. ஒரு வட்டத்தில் இரண்டு செங்குத்தான கோடுகள் சோடாவை குறிக்கிறது. ஒரு வட்டத்தில் மூன்று செங்குத்தான கோடுகள் பொட்டாசை குறிக்கிறது. ஒரு வட்டத்தில் உள்ளே நான்கு புள்ளிகள் இடப்பட்டிருந்தால் அது அலுமினாவை குறிக்கிறது. தாமிரம் வட்டத்தின் நடுவே சி. காரியம் வட்டத்தின் நடுவே எல். நீர் என்பது ஒரு வட்டத்தில் புள்ளி வைக்கப்பட்டுள்ளது, இன்னொரு வட்டம் ஆக்சிஜனை குறிக்கிறது. அதனுடைய அமைப்பை பார்க்கலாம். அமோனியனுடைய அமைப்பை பார்க்கலாம். எண்ணெய் ஈனி, கார்பானிக் ஆக்சைடு, கார்பானிக் அமிலம், கந்தக அமிலம். இதற்கு முன்னர் பார்த்த குறியீடுகளினுடைய அமைப்பில் உள்ளது. அடுத்ததாக இந்த டால்டனின் குறியீடுகளானது தற்பொழுது பயன்படுத்தப்படுவதில்லை. ஏன் ஏனென்றால் இது வரைவதற்கு கடினமாக உள்ளது. எனவே இக்குறியீடுகள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையாக மட்டுமே உள்ளது. அடுத்ததாக பெர்சீலியஸ் குறியீடுகள்.
தனிமங்களை குறிப்பதற்கு படங்களுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தும் முறையை உருவாக்கியவர் யார்? ஜான் ஜேக்கப் பெர்சீலியஸ், ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்றாம் ஆண்டு. கிரேக்க குறியீடுகள், ரசவாதிகளின் குறியீடுகள், டால்டனின் குறியீடுகளுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தும் முறையை உருவாக்கியவர் ஜான் ஜேக்கப் பெர்சீலியஸ். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்றாம் ஆண்டு பெர்சீலியஸ் குறியீடுகள் உருவாக்கப்பட்டது. பெர்சீலியஸ் முறையின் மாற்றி அமைக்கப்பட்ட வடிவம் தனிமங்களின் குறியீடுகளை தீர்மானிக்கும் முறையாகும். தனிமங்களின் குறியீடுகளை தீர்மானிக்கும் தற்கால முறைகள் அதில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் முறை, அலோகங்கள் அவற்றின் ஆங்கில பெயர்களின் முதல் எழுத்துக்களை குறியீடாக கொண்டுள்ளது. நம்ம தனிமங்களை உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் என்று பிரித்துள்ளோம். அதில் அலோகங்களினுடைய பெயரானது ஆங்கில பெயர்களின் முதல் எழுத்தை குறியீடாக கொண்டுள்ளது. இந்த அட்டவணையில் பார்க்கலாம். போரான் அதனுடைய குறியீடு B, carbon C, fluorine F, hydrogen H, iodine I, nitrogen N, oxygen O, phosphorus P, sulphur கந்தகம் S, vanadium V, uranium U, yttrium Y. இந்த அனைத்து தனிமங்களும் அலோகங்கள். இதனுடைய முதல் எழுத்து குறியீடாக குறிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, இரு தனிமங்களின் ஆங்கில பெயர் ஒரே எழுத்தை கொண்டிருந்தால், இரண்டு தனிமங்களினுடைய ஆங்கில பெயர் அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து இருந்தால் முதல் இரண்டு எழுத்துக்களை சேர்த்து அவற்றின் குறியீடு எழுதப்படுகிறது. அதில் முதல் எழுத்து பெரிய எழுத்தாகவும் கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதணும். இரண்டாவது எழுத்து சிறிய எழுத்தாகவும் ஸ்மால் லெட்டர்ஸில் எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, அலுமினியம் ஆர்கான். அலுமினியம் அதனுடைய குறியீடு பாருங்க, முதல் இரண்டு எழுத்து எடுத்துக்கிறோம், ஏஎல். ஆர்கான் ஏஆர். முதல் எழுத்து ஒரே மாதிரியாக உள்ளது, அதனால் நாம் இரண்டு எழுத்துக்களை குறியீடுகளாக எடுத்துள்ளோம். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பேரியம் பிஏ, பெரிலியம் பிஇ. இதனுடைய முதல் எழுத்து ஒன்றாக உள்ளது, அதனால் முதல் இரண்டு எழுத்துக்களை குறியீடுகளாக எடுத்துள்ளோம். மேலும் அட்டவணையில் சில தனிமங்களை பார்க்கலாம். Aluminium A L, barium B A, beryllium B E, bismuth B I, bromine B R, cobalt C O, hydrogen H, helium H E, nickel N I, neon N E, silicon S I, argon A R. அடுத்ததாக குறியீட்டின் முதல் இரண்டு எழுத்துக்களும் ஒன்றாக உள்ள தனிமங்கள். இப்போ ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம், குறியீட்டில் முதல் எழுத்து ஒரே மாதிரியாக இருந்தால் நாம் முதல் இரண்டு எழுத்துக்களை குறியீடுகளாக எடுத்தோம். ஆனால் தற்பொழுது முதல் இரண்டு எழுத்துக்களும் ஒன்றாகவே இருந்தால் என்ன செய்வது என்று பார்க்கலாம். அதில் முதலாவது பாயிண்ட், ஒரு தனிமத்திற்கு முதல் இரண்டு எழுத்துக்களும் மற்றொரு தனிமத்திற்கு முதல் மற்றும் மூன்றாவது எழுத்தும் குறியீடாக பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். ஆர்கான், ஆர்சனிக். இதில் பாருங்க, ஆர்கான் ஏ, ஆர்சனிக் ஏ. இரண்டாவது எழுத்து பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு பாரு, ஆர் ஆர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆர்கானுக்கு முதல் இரண்டு எழுத்துக்களை குறியீடுகளாக எடுத்துள்ளோம். அதே மாதிரி ஆர்சனிக்கு முதல் மற்றும் மூன்றாவது எழுத்தை குறியீடாக எடுத்துள்ளோம், ஏஎஸ். இங்க பாருங்க, மாங்கனீஸ், இது ஒரு எடுத்துக்காட்டு. மாங்கனீஸ் பாருங்க, முதல் எழுத்தும் ஒரே மாதிரியாக இருக்கிறது, இரண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அதனால் நாம் மாங்கனீஸுக்கும் மெக்னீசியத்திற்கும் முதல் மற்றும் மூன்றாம் எழுத்தை எடுத்துக்கொள்வோம். Manganese M N, magnesium M G. மேலும் சில தனிமங்களை பார்க்கலாம். Argon A R, arsenic A S, chlorine C L, chromium C R, calcium C A, cadmium C D, magnesium M G, manganese M N. அடுத்ததாக தனிமங்களின் கிரேக்க லத்தீன் பெயர்களில் பதினோரு தனிமங்கள் குறிக்கப்படுகிறது. அவற்றை பார்க்கலாம். சோடியம் லத்தீன் பெயர் நேட்ரியம், குறியீடு என்ஏ. பாதரசம் ஹைட்ராஜிரம், குறியீடு ஹெச்ஜி. பாதரசத்தினுடைய மற்றொரு பெயர் மெர்க்குரி ஆங்கிலத்தில் சொல்லலாம். அடுத்தது கேலியம் பொட்டாசியம், குறியீடு கே. அடுத்து பிளம்பம் காரியம், ஆங்கிலத்தில் லெட் என்று கூறலாம், பிபி. இரும்பு ஃபெர்ரம், குறியீடு எஃப்இ. வெள்ளி ஸ்டேனம், ஆங்கிலத்தில் டின் என்று கூறலாம், எஸ்என். தாமிரம் காப்பர், ஆங்கிலத்தில் லத்தீன் மொழியில் cuprum C U. Antimony stibium S B. வெள்ளி argentum A G. Tungsten wolfram W. தங்கம் ஆர்எம் ஏயு. சில தனிமங்களின் பெயர்கள் நாடுகள், அறிவியல் அறிஞர்கள், நிறம், புராண கதாபாத்திரங்கள், கோள்களின் பெயர்களிலிருந்து பெறப்படுகிறது. அவற்றை காணலாம். தனிமம், குறியீடு, குறியீடு பெயர் தருவிக்கப்பட்ட விதம். அமெர்சியம் குறியீடு ஏஎம், அமெரிக்க நாட்டை குறிக்கிறது. யூரோப்பியம் இயு, ஐரோப்பியா கண்டத்தை குறிக்கிறது. நொபிலியம் என்ஓ, ஆல்பிரட் நோபலினுடைய அறிஞரனுடைய நினைவாக இக்குறியீடு குறிக்கப்படுகிறது, நொபிலியம். அயோடின் ஊதா நிறத்தை குறிக்கிறது கிரேக்க மொழியில் அயோடின் என்றால் ஐ குறியீடு. பாதரசம் ஹைட்ராஜிரம், மெர்க்குரி கடவுள் புராணத்தில் குறிக்கப்படுகிறது, கடவுளை குறிக்கிறது பாதரசம் mercury H G. Plutonium P U.
புளுட்டோ கோளை குறிக்கிறது. நெப்டியூனியம் என்பி நெப்டியூன் கோளை குறிக்கிறது. யுரேனியம் you Uranus கோளை குறிக்கிறது. நாம் தற்பொழுது தனிமங்களுடைய குறியீடுகளை பார்த்துள்ளோம். அடுத்த வீடியோவில் சேர்மங்களை பற்றி காண இருக்கிறோம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.